எங்க அண்ணியும் பாத்தீங்கன்னா நைட் ஃபுல்லா கதை பேசிட்டே இருப்போம். என்ன பேசுவோம், ஒரு 11 o'clock 12 o'clock start பண்ற கதை விடிய காலம் 5 மணி வரைக்கும் பேசிட்டு இருப்போம்.
ரீல்ஸ் பண்ணலாம், அந்த ரீல்ஸ் பண்ணலாம். டான்ஸ் வந்து ரெண்டு பேத்துக்குமே வரும்.
ரோட்டு கடையில் இந்த கடை, இங்கே போனால் சிக்கன் விங்ஸு, இங்கே போனால் ஷவர்மா, இந்த ரெஸ்டாரண்ட் போகலாமா அங்கே போகலாமா, எல்லாமே வரதுக்கு முன்னாடி செமையாக பிளான் பண்ணிடுவோம்.
பிளான் பண்ணி தோசை சுடுவோம், தோசை பேசிட்டே கறிக்கிடுவோம். ஒரே நேரத்தில் உங்க அண்ணனுக்கு கொடுத்துருவோமா எங்க அண்ணனுக்கு கொடுத்துருவோமான்னு பிளான் பண்ணி எங்க அண்ணாக்கு அந்த கரைஞ்ச போச தோசையை கொடுத்துருவோம்.
ஆனா சில விஷயத்துல கிரிஞ்சா பண்ணும்போது டேய் ஏன்டா இப்படி பண்ற அப்படி
உங்களுக்கு இது கிரிஞ்சா தெரியுது. விஷயம். இந்த பக்கம்லாம் நாத்தனார்களா? ஓகே, இந்த பக்கம் முழுக்க அன்னிமார்கள். முதல்ல நம்ம ஒரு சுவாரஸ்யமான ஏரியாலேருந்து ஆரம்பிப்போம். நான் சொன்னேன்,
அப்படி பாரு, சூப்பர் சீன்றி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுது.
நானும் எங்க அண்ணியும் சேர்ந்து இதெல்லாம் பண்ணுவோம். யாராவது சொன்னா நம்ப கூட மாட்டாங்க, அவ்வளோ ஜாலியாக இருப்போம். என்ன பண்ணுவீங்க?
அந்த விஷயத்தை கேக்குறியா? நான் சொல்றேன்.
நானும் எங்கள் அண்ணியும் பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக கதை பேசிட்டே இருப்போம். என்ன பேசுவோம், ஒரு 11 o'clock 12 o'clock start பண்ணுற கதை விடிய காலம் 5 மணி வரைக்கும் பேசிட்டு இருப்போம்.
அதுக்கு என்னங்கிறப்ப
அடிக்கிற அளவுக்கு இவ்வளோ நேரம் என்னதான் பேசுவீங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் இருக்கும்,
என்னதான் பேசுவீங்க? எனக்கும் புரியலையே. 5 மணி வரைக்கும்
எங்களுக்கே தெரியாது சார்.
ஐயா, உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம்.
என்ன பேசுவோன்னு தெரியாது. ஒரு 2 மணி ஆயிடும், பசிக்கும், எழுந்து உட்காந்து சாப்பிடுவோம், தண்ணி குடிப்போம், மறுபடியும் பேசுவோம் பேசுவோம் பேசிட்டே இருப்போம்.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
விடிய விடிய
விடிய விடிய பேசுவோம், போரே அடிக்காது. சரி போது படுப்போன்னு தோணாது.
ஓகே, வேற என்ன பண்ணுவீங்க சேர்ந்து?
ஏன் இத உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
நானும் எங்க அண்ணியும் எப்ப மீட் பண்ணாலும் நாங்க பண்ற ஒரே விஷயம் பாத்தீங்கன்னா ரீல்ஸ் எடுக்கிறது. இது மட்டும் தான் நாங்க திரும்ப திரும்ப பண்ணுவோம்.
யா யா
அது வந்து எப்படி இது ஷேர் பண்ணி இந்த ரீல்ஸ் பண்ணலாம் அந்த ரீல்ஸ் பண்ணலாம். டான்ஸ் வந்து ரெண்டு பேத்துக்குமே வரும்.
கேட்டுக்க.
நாத்தனார் வேற என்னெல்லாம் செய்வீங்க நீங்களும் உங்க அண்ணியும் சேர்ந்தா?
அட போடா பொசகட்ட புண்ணாக்கு. நான் எனக்கு
ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் அண்ட் ஸ்ட்ரிக்டாக வளர்ந்தாங்க. ஸோ நாங்கள் வந்தால் ஒன்றா ஊர் சுற்றுறது, எந்த கடையில் என்ன புதுசாக டிஷ்ஷு
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு
ரெடி பண்ணியிருக்காங்க. ரோட்டு கடையில் இந்த கடை, இங்கே போனால் சிக்கன் விங்ஸு, இங்கே போனால் ஷவர்மா, இந்த ரெஸ்டாரண்ட் போகலாமா அங்கே போகலாமா, எல்லாமே வரத்துக்கு முன்னாடி செமையாக பிளான் பண்ணிடுவோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
ஸோ வந்தோடனே வண்டி எடுத்துகிட்டு யார் வீட்டில் பெர்மிஷன் அதெல்லாம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக. எப்படி கல்யாணம் ஆனோடனே எல்லாருமே இது மிஸ் பண்ணுறோம் அது மிஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இவங்களை கேட்டால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் ஜாலியாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
நிஜமாதான் சொல்றியா? நிஜமாதான் சொல்றியா? நிஜமாதான் சொல்றியா?
ஓகே, வேற என்ன செய்றீங்க?
ஆக்சுவலாக நானு அண்ணா அண்ணி 3 பேரும் ஒரு வீட்டில் தான் இருக்கோம்.
ஆஹா, அத
அண்ணாக்கு 11:30க்கு முடியும். நாங்கள் பிளான்லாம் பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்டு நைட்டு தூங்கிட்டு நாளைக்கு எந்திரிக்கணும்.
என்ன தம்பி என்னாச்சு?
இருடா,
நம்ம ரெண்டு பேர் தான் வேலைக்கு போகணும் அப்படிலாம் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் என்ன சமைக்கிறதுன்னு பிளான் பண்ணுறதே 10 o'clock தான் இருக்கும்.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
பேசிட்டே இருப்போம், ஆனா பேசிட்டே தான் இருப்போம். பார்த்து என்ன சமைக்கலானே நாங்க பிளான் பண்ணி 10 மணிக்கு மேல பண்ணி தோசை தான் சுடுவோம். அந்த தோசை பிளான் பண்ணி தோசை சுடுவோம்.
ஓ, அதான் 10 மணி வரைக்கும் plan பண்றது.
தோசை பேசிட்டே கறிக்கிருவோம்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல உங்க அண்ணனுக்கு கொடுத்துருவோமா, எங்க அண்ணனுக்கு கொடுத்துருவோமான்னு பிளான் பண்ணி எங்க அண்ணாவுக்கு அந்த கரிஞ்ச போச தோசையை கொடுத்துருவோம்.
அது எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
அவங்களுக்கு 11:30 12 மணிக்கு கொடுத்து.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஆத்துக்கு ஏரிக்கு அங்கே போய் மீன் பிடிச்சிட்டு அந்த அதை சமைச்சு சாப்பிடுவோம் சார் நாங்களே.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே?
ஓகே, வேற என்ன செய்வீங்க அண்ணியும் நாத்தனாரும்?
சார், எனக்கு வந்து மேக்கப் போட்டுக்க ரொம்ப பிடிக்கும். ஆனா போட தெரியாது அவ்வளவா.
அப்படியா?
வந்து மேக்கப் போட்டு விட ரொம்ப பிடிக்கும். ஆனா யாரும் கிடைக்கல.
அதுக்கு என்னங்கிறப்ப
வச்சு நிறைய மேக்கப் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இந்த கேரளா ஸ்டைலில் கட்டுறது, இந்த சைடு கொண்டை போட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் அதெல்லாம் எடுத்துருக்கோம் சார் நிறைய.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஓகே, வேற?
எப்போவுமே வீட்டுக்கு போனால் என்னோட அண்ணிட்ட டிஸ்கஷன் பண்ணுறது, எங்கேயாவது டூர் பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணிட்டு லாஸ்ட் வரைக்கும் பிளானிங் மட்டும்தான் இருக்கும், எங்கேயுமே போக மாட்டோம்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
இந்த டூருக்கு பிளான் பண்றது இருக்குல்ல, அது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும்.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது.
இருக்கும்.
டூர்ல வந்து ஹைலைட்டே வந்து ஷாப்பிங் ஏரியா எங்கே இருக்கு அதுதான் மெயினாக நாங்கள் ரெண்டு பேருமே பார்ப்போம். ஃபுட் ஏரியா எங்கே இருக்கு.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அங்கே போகணும் இங்கே போகணும், அங்கே போகும்போது இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும், இப்படி போகணும், நம்ம சேர்ந்து இப்படி இருக்கணும், எல்லாமே பிளானிங் இருக்கு. ஆனால் எல்லாருக்குமே சேர்ந்து போகிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இப்போ வந்து சேர்ந்து லாங்கா வந்திருக்கோம். நீயா நானா ஷோக்கு தான் ஃபர்ஸ்டா லாங்கா வந்து சேர்ந்து வந்திருக்கோம்.
ஓ, அதை இப்ப நீங்க நினைவே நீங்க டூரா தான் ட்ரீட் பண்றீங்க.
Definitely definitely.
Of course.
சேர்ந்து கூட்டாஞ்சோறு மாதிரி குட்டி குட்டி பானையில எல்லாம் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம் சார்.
குட்டி குட்டி பானையில செஞ்சு சாப்பிடுவீங்களா?
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுனே.
சொப்பு சாமான் வச்சு விளையாடிட்டு இருப்பீங்களா?
ஆமாம் சார்.
நீங்க ஏற்கனவே அந்த வீட்டில் இருக்கீங்க, அது உங்க வீடு இல்லையா? இப்போ இவங்க உள்ள வந்தாங்க, ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. ஆனா இதெல்லாம் மாத்த பார்க்கறது எனக்கு பிடிக்கல.
ஓகே ஓகே
சார், எப்பயுமே நான் ஊருக்கு ஒர்க் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னா எங்கள் அம்மா முன்னாடியே சொல்லிவிடுவேன், எனக்கு மீன் குழம்பு அம்மா செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி.
அப்படியா? என்னத்த அப்படியா?
டெய்லிக்கும் எல்லா வாரமும் நான் என்னடா மீன் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்குன்னா அச்சுக்கோ தான் பிடிக்கும், நான் அதான் சமைப்பேன்.
அப்படியா? அப்படித்தான்.
மூவி கூட்டிட்டு போறது, ஷாப்பிங் போறது, இல்ல வெளில எங்கேயாவது சாப்பிட போறது, இதெல்லாம் நம்ம கூட இருக்கும்.
நிஜமாதான் சொல்றியா?
அண்ணி வந்ததுக்கு அப்புறம் அந்த டே ஒன்ல இருந்து அவங்க கூட தான் வெளியே போவாங்க. நம்ம ரெக்வெஸ்டா அண்ணா கூட்டு போறீங்களா அப்படி கேட்டா கூட அண்ணிக்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் ஃபர்ஸ்ட்.
பாத்துக்கிட்டு சும்மா வாடி இருந்த.
அவனுக்கு சுக்கு காப்பி வச்சு கொடுக்க வேண்டியதானே?
முன்னால சினிமா போறதுனா உங்க கூட தான் வருவாரு.
என் கூட தான் வருவாரு.
கடைக்கு போறதுனா உங்க கூட வருவாரு. இப்ப அவரு அவர் மனைவியோட போறாரு.
ஆமா.
இது எவ்வளவு பெரிய அநியாயம்.
பொறுத்திருந்து பாருங்க என்ன செய்ய போறாருன்னு.
இல்ல சார், இப்போ சடனா நம்மளுக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும்ல. ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா கூட ரெண்டு பேத்துக்குமே எடுத்து கொடுக்கணும். இப்போ எனக்கு மட்டும் தனியாக எடுத்து கொடுக்க கூடாது. எனக்கு எடுத்தா அவங்களுக்கும் அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனா எங்க அன்னிக்கு எடுக்கும் போது எனக்கு கூட எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க, மறந்துட்டே வந்துருவாங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
ஸ்வீட்ஸ், சாக்லேட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் சார். அண்ணி வர வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அண்ணி லைக் எப்போ வந்தாங்களோ அப்போதுலேருந்து அவங்களுக்கே தான் சார் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு கோவம் வரும் பாருங்களேன். இதுக்கு கல்யாணமே ஆகாம இருந்திருக்கலாம் உனக்குன்னு சொல்ல தோணும். அதுவும் ப்ரெக்னென்சி டைம்ல சார். லைக் எப்படின்னா கேர்ஃபுல்லாக தான் சார். இப்போ எங்கள் அம்மா, அவங்க அம்மா, நான் எல்லாருமே பார்த்துப்போம்.
நிஜமா தான் சொல்றியா? நிஜமா தான் சொல்றியா?
ஆனா என்னமோ அவன் கூடவே இருக்கணும். அவன் கூட இருந்தாதான் அண்ணி நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அது இல்லாம அவன் எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்தாதான் எல்லாமே கரெக்டா இருக்கும்.
சொல்றது உங்களுக்கு புரியாது.
அப்ப புரியுற மாதிரி சொல்ல.
நம்ம லீவ் போட சொன்னா லீவ் போட மாட்டான், அண்ணி சொன்னா லீவ் போடுவான்.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஓ, எனக்கு தெரிஞ்சு நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு போயிருமா?
யா யா ஆமா.
ஏன்னா பொண்டாட்டி இப்ப மாசமா இருக்காங்க, பிரெக்னண்டா இருக்காங்க
சார். அது ஓகே தான் சார்.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
லூஸ் மாதிரி.
ஆனா சில விஷயத்துல கிரிஞ்சா பண்ணும்போது டேய் ஏன்டா இப்படி பண்ற அப்படி ஆ.
உங்களுக்கு இது கிரிஞ்சா தெரியுது.
ஓ, அப்படியா விஷயம்.